வீட்டுக்கு வந்துடலாம். காலையில் 4:30 மணிக்கு நாம் கிளம்ப போகிறோம். கிளம்புற இடம் வந்து கூடிய சீக்கிரம் சொல்லிடுறோம். 3, 4:30. அங்கே டிஃபன் வந்து 7 மணி ஆகிடும். 3லேருந்து 4 மணிக்குள்ள ஆற்காடை விட்டுடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வழியில் வந்து ஒரு ஹோட்டலில் டிஃபனை முடிச்சுட்டு அங்கேருந்து போய் சர்வேஸ்வர பெருமானை தாராசுரம்ல முதல்ல சுவாமியை பார்த்துட்டு அதன் பிறகு திருபுவனத்தில் நம்ம வந்து சர்வேஸ்வர பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அங்கேருந்து பூஜையெல்லாம் முடிச்சு மதிய உணவு முடிச்சு கிளம்புனோம்னா வர வழியில நம்ம விருதகிரீஸ்வரர் ஆலயம், விருதாச்சலம்ல இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் முடிச்சுக்கின்னு இரவு வந்து நம்ம சுகமாக வீடு வந்து சேரலாம். இரவு உணவும் அங்கேயே ஏற்பாடு பண்ணுறதுக்கு இருக்கும். ஆகவே விருப்பம் இருக்கிறவங்க முதல்ல பேரை கொடுத்தோம்னா, ஏன்னா திடீர்னு அந்த நேரத்தில் வந்தீங்கன்னா ஒரு வண்டி வரக்கூடிய ஆட்களை பொறுத்து தான் ஒரு வேனோ இல்லை டெம்போ டிராவலரோ இல்லை பஸ்ஸோ வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாருமே சொல்லலாம், கோயிலுக்கு வரவங்க எல்லாருக்குமே சொல்லுவோம். அன்னைக்கு கூட இன்னைக்கு வராதவங்க யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்க. ஆமாம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாத இறுதிக்குள்ள கொடுத்தோம். 16 இந்த ஜூலை ஜூனுக்குள்ள கொடுத்தோம். 2 வாரத்துக்குள்ள, 2 ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள தேதி கொடுத்துட்டீங்கன்னா அதன் பிறகு நம்ம போய் செவ்வாய்க்கிழமை ஸ்கூல் பசங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுவும் நல்லது தான், நம்ம கரெக்டாக போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் எல்லாரும். அதனால் எல்லாருமே வந்து யார் யாருக்கு சொல்லணுமோ சொல்லிவிட்டு அன்றைக்கி 2 நாள் ஒரே நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் போயிட்டு அன்று இரவு திரும்புகிற மாதிரி பிளான் இருக்குது. எல்லாருமே வருவாங்க நம்மளோட நம்ம குழுவினர்கள் எல்லாருமே கூப்பிட்டு போயிட்டு அன்னைக்கு வந்துடலாம். ஓம் சாலுவேசாய வித்மகி பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். அஷ்டபாதாய வித்மகி பட்சி ராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். சொல்லுங்க வாசன், எந்த வழி வரீங்க? முதியோர்கள் தான் அந்த இது கோயில் அப்படியே வந்து ஒரு நிமிஷம் பார்த்துட்டு.
அந்த நம்ம செல்லக்கூடிய அன்று நம்ம சர்வேஸ்வரர் வார வழிபாட்டு மன்றம் சார்பாக அங்கே அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். அது மாதிரி ஒரு சின்ன பிளான் பண்ணிட்டு போயிட்டோம்னா எல்லாருமே ரொம்ப நாளாக நாம் சொல்லிட்டு இருக்கோம் போயிட்டு வரணும் போயிட்டு வரணுன்ட்டு. அது இந்த முறை தேதி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. லாஸ்ட் வீக்கே அதை முடிவு பண்ணியிருந்தது, சொல்கிறதுக்கு முடியல. அதனால் இந்த வாரம் கண்டிப்பாக போயிடலாம். நம்ம யார் வரீங்களோ ஒரு குடும்பத்தில் 2 பேரோ 3 பேரோ வர்றவங்க வந்து பேரை கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு பஸ்ஸை வைக்கிறதா இல்லை வேனில் போயிட்டு வர்றதா. ஆனால் கிளம்புற நேரம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். கிட்டத்தட்ட 300 கிலோமீட்ரு, 306 கிலோமீட்டரா சார் நம்ம மார்க்கெட்லேருந்து 306, 306 கிலோமீட்டரு. அதனால் எல்லாருமே கொஞ்சம் முடிவு பண்ணிக்கின்னு சரியான நேரத்தில் கிளம்புறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி சொல்லிவிடுங்க. 306 தான் போகிறோம். விபூதி வச்சுட்டாங்கப்பா. நீ கூட ஃபஸ்ட் அந்த மல்லி வச்சுனாங்க.
206 கிலோமீட்டர்.
அப்படிங்களா? 300 வரும். 300 கிலோமீட்டர் வரும்.
270.
270 கிலோமீட்டர்.
நம்ம அப்படி போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வரணும் 300 கிலோமீட்டர், 10.
ஆமாம், ஆரணி சைடு தான் வரும்.
தாராளமாக எங்க நிற்கிறது கரெக்டாக.
அங்கே நிற்கிறோம் காஜிவாடம்.
கரெக்டாக அந்த பாரி தெருக்க நின்னீங்கன்னா போதும்.
பாரி ஆகிடும் சார்.
பாரி தெருக்க நின்னீங்கன்னா அந்த இத்தனை பேர் நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பிக்கப் பண்ணிக்கலாம்.
9ஆம் தேதி உட்காருங்க. ஜூலை 9 சென்ற வாரமே நம்ம தேவ வாக்கு அவர் கேட்டாராம் விநாயகர் அப்போ சொல்லியிருந்தார். அதனால் அவங்க வருவாங்க. என்ன
அது
விநாயகர் வருவார்,
கீழே போடுவாங்க.
கீழே போடுவாங்க.